ஜிஎஸ்டியில் பிரைஸ் ரெடியூஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் புது வண்டி போகலாம், பழைய வண்டி வேணாம் அப்படிங்கிற மாதிரிலாம் அவாய்ட் பண்றாங்க. அப்படி கிடையாது. இப்போ புது வண்டி என்ன பிரைஸ் குறைச்சிருக்காங்களோ அதை விட டபுள் மடங்கு வந்து நாங்கள் ஓல்டு வெஹிக்கிளுக்கு, ப்ரீ ஓன்டு காருக்கு பிரைஸ் ரெடியூஸ் பண்ணியிருக்கோம். 50,000 இருந்து அப் டு பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் செக்மெண்ட் வரலாம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். சார் வணக்கம். நம்மளது காவேரி கார்ஸ்ல இருந்து சக்திவேலன்னு சொல்லி பேசுறேன். சார், நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மணர், பவானி லக்ஷ்மணர், சேலம் டு கோயம்புத்தூர் பைபாஸ்ல வந்து இருக்கு. நியர் பவிஸ் பார்க் பக்கத்தில் ஆஃபீஸ் இருக்குங்க. நம்மள்ட்ட எல்லா ப்ராடக்ட் வெஹிக்கிளுமே சேல் பண்ணிட்டு இருக்கோம். கமிஷன் பேஸில் பண்ணிட்டு இருக்கோம். அதனால உங்களுக்கு என்ன கேட்டீங்கன்னா கஸ்டமருக்கு வந்து நல்ல ப்ரைஸ் கிடைக்கும். ரீசனபிளான ப்ரைஸ்க்கு எல்லா வண்டியும் எடுக்கலாம். அதுக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷனும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஜிஎஸ்டியில் ப்ரைஸ் ரெடியூஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் புது வண்டி போகலாம், பழைய வண்டி வேணாம் அப்படிங்கிற மாதிரிலாம் அவாய்ட் பண்றாங்க. அப்படி கிடையாது. இப்போ புது வண்டி என்ன ப்ரைஸ் குறைச்சிருக்காங்களோ அதை விட டபுள் மடங்கு வந்து நாங்கள் ஓல்டு வெஹிக்கிளுக்கு, ப்ரீ ஓன்டு காருக்கு ப்ரைஸ் ரெடியூஸ் பண்ணியிருக்கோம். அதனால நீங்க எங்களை தேடி வரலாம். கண்டிப்பாக நல்ல ப்ரைஸ் கிடைக்கும். அதே டைம்ல எல்லாத்துக்கும் ஃபினான்ஸ் ஆப்ஷன் பண்ணி கொடுக்குறோம். நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் 50,000 இருந்து அப் டு பார்த்தீங்கன்னா பிராண்ட் வெஹிக்கிளும் பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுங்களேன். ப்ரீமியம் செக்மெண்ட் வரல எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம அவைலபிளாக இருக்கிற வெஹிக்கிள் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம் வாங்க. வணக்கம் சார். இப்போ நம்ம காவேரி கார்ஸில் பார்த்தீங்கன்னா மல்டி பிராண்ட் வெஹிக்கிள் தான் சேல் பண்ணிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் ஒன்னா சேல் ஆகிட்டு இருக்கிறது பொலிரோங்க. 7 சீட்டர் வெஹிக்கிள், எஸ்யூவி செக்மெண்ட்ல இருக்கு. நம்மள்ட்ட பொலிரோவே பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 வண்டி இருக்கு பாருங்க. அது லோக்கல் நம்பராகவே இருக்கு. எல்லா வண்டியுமே வந்து நல்ல ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் ஃபேன்சி நம்பர், அட்வான்ஸ் மாடலாகவே இருக்கு. 21 மாடல், 22 மாடல், 23 மாடல்லாம் கூட நம்ம கிட்ட இருக்கு. நியூ வெஹிக்கிளுக்கு ஈக்குவலாக எடுத்துக்கலாம். எல்லாத்துக்கும் ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா தாராபுரம் நம்பரு, ஃபேன்சி நம்பரு 444ன்னு சொல்லிட்டு ஏபிஎஸ் ஏர் பேக்கோட வர மாடல். இது பார்த்தீங்கன்னா 8,20,000 ரூபா தான் வண்டி விலை வருதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு பொலிரோ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட 2021 மாடலு, ஸ்ரீரங்கம் நம்பரு, வண்டி குவாலிட்டியான வண்டி, ஏபிஎஸ் ஏர் பேக்ல வர மாடலு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 8,75,000 ரூபா தான் வருதுங்க பிரைஸ். இப்போ அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா மகேந்திரா வெஹிக்கிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது TUV 311 சொல்லிட்டு இருக்கு. இது top end model, local number, Coimbatore registration உள்ள வண்டி. AC, power steering, power window, central lock, ABS air பேக்ல வர மாடலு. இதோட பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் வண்டி தான். பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 8,65,000 ரூபா தான் வருதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொலிரோ, அடுத்து ஒரு இன்னொரு பொலிரோ. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2020 மாடலுங்க, 21 மாடலுங்க. Bolero BS6 option model, AC, power steering, power window, central lock, ABS air பேக்லாம் வர மாடலு. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப கிலோமீட்டர் வந்து கம்மியாக தான் ஓடி இருக்கு. 1.10 தான் ஓடி இருக்கு. லோக்கல் நம்பராகவும் இருக்கு. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 லட்சம் ரூபா தான் வருதுங்க. அடுத்தது பொலிரோ. நம்ம மல்டி பிராண்ட் வெஹிக்கிள்னு சொல்லிட்டு இருந்தோம். மோஸ்ட்லி வந்து ப்ரீ ஓன் கார் ஷோரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட் வெஹிக்கிளும் இருக்காது. ஆனால் நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மல்டி பிராண்ட் வெஹிக்கிள் இருக்குங்கிறதுக்கு பாருங்க, சிட்ரான் இருக்கு. சிட்ரான்ங்கிற மாடல் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து எல்லா டீலர்ட்டையும் கிடைக்காது, நம்ம கிட்ட இருக்கு. அதுவும் லேட்டஸ்ட் மாடல், 23 மாடலுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு petrol variant, AC, power steering, power window, central lock, ABS air பேக்ல வர மாடல். அதுவும் பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 7000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. அதுவும் நம்ம லோக்கல் நம்பர், கோயம்புத்தூர் நம்பர் தான் இருக்கு. கொங்கு பெல்ட் நம்பர்னாவே பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து ரொம்ப வாண்டடாக விரும்புவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் நம்பருங்கும் போது நல்ல வண்டியாகவும் ஒயிட் கலராகவும் இருக்கு. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 7 லட்சம் ரூபா தான் வருதுங்க. அடுத்தது இனோவாலேயே பார்த்தீங்கன்னா டொயோட்டால ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் வெஹிக்கிள்ல இனோவா இருக்கு. இது 2012 மாடலு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 7 லட்சம் ரூபா தான் வருது. 2012 மாடல் 7 லட்சம் ரூபாய்க்கு 7 சீட்டர் வண்டி இனோவா கிடைக்கிறது கொஞ்சம் ரேரா இருக்கும், நம்மள்ட்ட கிடைக்குது சார். நம்ம சைடில் விரும்புறது வந்து பார்த்தீங்கன்னா பொலிரோ. பொலிரோ வந்து இன்னைக்கு வந்து பொண்ணுல இருந்து பசங்க வரல எல்லாரும் லைக் பண்ணக்கூடிய வெஹிக்கிளா இருக்குது. அதாவது ஸ்போர்ட்ஸ் யூட்டிலிட்டி வெஹிக்கிள்னா நம்பர் 1ல வந்து பொலிரோ இருக்குது. அதுல பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்டிவா இந்த கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பார்க்கிங் செல்காண்டி விட்டுருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் சென்ட்ரலா வண்டி வரும். ஆனா இவங்க எக்ஸ்ட்ரா அலாய்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அது ஈரோட் நம்பராகவே இருக்கு. பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா ரெண்டாவது ஓனரா இருக்குது. பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 5,25,000 ரூபா தான் விலை சொல்லுது. அனுசரிச்சு பண்ணிக்கலாங்க சார். ஃபினான்ஸ் ஆப்ஷனும் இருக்கு நம்மகிட்ட சார். அடுத்து மகேந்திரா மல்டி பிராண்ட் வெஹிக்கிள்னு சொன்னேன். அதுலயும் பாத்தீங்கன்னா மகேந்திரா வந்து பாத்தீங்கன்னா நிறைய வண்டி போயிட்டு இருக்கு. பொலிரோ, ஸ்கார்பியோ, சைலோ அப்படிங்கிற மாதிரி. சைலோ வந்து இன்னைக்கு எம்பிவி வெஹிக்கிள் வந்து நம்பர் 1ஆ போயிட்டு இருக்கு. இதுல வந்து 8 சீட்டர் வண்டி 2016 மாடலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா TN 36 நம்பருங்கிறதுனால கோபி ரிஜிஸ்ட்ரேஷன் தான், லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன், ரெண்டே ஓனர் தான். விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 லட்சம் ரூபா தான் கேட்குது, அனுசரிச்சு கொடுக்கலாம் சார். இப்போ பாருங்க, நம்ம இன்னோவா, டொயோட்டா இன்னோவா பார்க்குறோம். இது வந்து 7 சீட்டர் வண்டி தான். ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் சென்ட்ரல் லாக்ல வர மாடல். இன்னோவா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரைஸ் கம்மியாக இருந்தால் பரவாயில்லன்னு நிறைய கஸ்டமர் விரும்புறீங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா இது 6 லட்சம் ரூபா தான் வருது. பார்த்தீங்கன்னா வண்டி குவாலிட்டியான வண்டி, இது ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. TN 23 number தான், ரெண்டே ஓனர் தான். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ் இருக்கு. 2008 மாடலுங்க சார். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்டி பிராண்ட் வெஹிக்கிள்னு சொல்லிட்டு இருந்தேன். முன்ன பார்த்தோம் டொயோட்டா பார்த்தோம், மகேந்திரா பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோக்ஸ் வேகன் ஜெர்மன் ப்ராடக்ட். உங்களுக்கு வந்து போலோ வந்து எல்லாரும் லைக் பண்ணக்கூடிய வெஹிக்கிள். கொஞ்சம் பிரைஸ் கம்மியாக கிடைக்கணும்னா நம்மகிட்ட வாங்க, எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 2011 கடைசி 12 diesel variant, AC, power steering, power window, central lock, ABS, air பேக்ல வர மாடல். கம்பெனி மெயின்டெனன்ஸோட இருக்குது. வண்டி வெரி குவாலிட்டியான வண்டி. வெறும் 3,95,000 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. அதில் இருந்தும் பிரைஸ் நெகோசியபிள் பண்ணலாம் சார். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு சேல்ஸ் ஆயிட்டு இருக்கிற வெஹிக்கிள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்பர் 1 வெஹிக்கிளாகவும் சொல்லலாம், அதே டயத்தில் எல்லாரும் விரும்பக்கூடிய பொருளாகவும் சொல்லலாம். மாருதி ஸ்விஃப்ட்னாவே எல்லாத்துக்கும் பிடிக்கும். மெயின்டெனன்ஸ் காஸ்ட் கம்மி, வண்டி நல்லா இருக்கும், பர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா இருக்கும்னு விரும்புறவங்க பாருங்க. உங்களுக்காண்டி பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2,45,000 ரூபாய்க்கு உங்களுக்கு வண்டி கொடுக்கலாம். ஸ்விஃப்ட், மாருதி ஸ்விஃப்ட்டுங்க. AC, power steering, power window, central lock எல்லாமே இருக்கு. வண்டி குவாலிட்டியான வண்டிங்க சார். வணக்கம் சார். மாருதி எஸ்பிரஸோ. இது எஸ்பிரஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாருதியில மாருதி கஸ்டமர்னாவே வந்து ரொம்ப எல்லாரும் கஸ்டமர் விரும்பக்கூடிய பொருள். அதில் பார்த்தீங்கன்னா எஸ்பிரஸோ வந்து லேட்டஸ்ட் மாடல், 22 மாடலுங்க. நீ நியூ வெஹிக்கிள் போகணுங்கிற அவசியம் இல்லை. ஆக்சுவலாக ஜிஎஸ்டியில் விலை குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் நியூ வெஹிக்கிள் போகணும்னு அவசியம் இல்லை. அதை விட உங்களுக்கு ப்ரைஸ் கம்மியாக கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா வெறும் பார்த்தீங்கன்னா 4,90,000 ரூபாய்க்கு கிடைக்கும். 22 மாடல், ஒரே ஓனர், வெறும் 19,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க சார். அடுத்து பாருங்க, நம்ம காவேரி கார்ஸ்ல மாருதி பிரீசாங்க. மாருதி பிரீசா நிறைய கஸ்டமர் விரும்புவாங்க. ஆனா வண்டி நல்ல வண்டியே கிடைக்கலையே அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. உங்களுக்காண்டியே வச்சிருக்கோம். நம்ம பாத்தீங்கன்னா மாருதி பிரீசா வந்து லோக்கல் நம்பர், ஈரோடு ரிஜிஸ்ட்ரேஷன், 2017 மாடல், டீசல் வண்டி, AC, power steering, power window, central லாக்ல வர மாடல்.
இது பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் தான், 78,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. விலை ரொம்ப கம்மியாக கிடைக்கும் சார். வெறும் 6,65,000 ரூபாய்க்கு கொடுக்கலாம். அதுலயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா முழு லோனே கூட வாங்கி கொடுக்கலாம். பாருங்க, வண்டி குவாலிட்டியான வண்டி. ஃபோர்டு வந்து நல்ல வெஹிக்கிள், குவாலிட்டியான வெஹிக்கிள். இது வந்து ஃபோர்டு ஆஸ்பயர்னு சொல்லிட்டு 2016 மாடலு, ஒரே ஓனர், ஃபேன்சி நம்பர் சார் உங்களுக்கு 6006ன்னு சொல்லிட்டு. வண்டி குவாலிட்டியான வண்டி. AC, power steering, power window, central lock, ABS, air பேக்ல வர மாடல். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கம்மி தான் சார். 4,75,000 ரூபா தான் கேட்குது. இதை கமிஷன் பேஸில் பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு ப்ரைஸும் நெகோசியபிளாக வருங்க. ஃபினான்ஸ் ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்கலாங்க சார். சார், அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளது காவேரி கார்ஸ்ல i20ங்க சார். வண்டி வெரி குவாலிட்டியான வண்டிங்க சார். ஈரோடு நம்பரு, வண்டி குவாலிட்டியான வண்டி. AC, power steering, power window, central லாக்ல வர மாடல். இன்னைக்கு பெட்ரோல் வேரியண்ட் எல்லா கஸ்டமர் விரும்புறாங்க. அதனால பெட்ரோல் வேரியண்டே நம்ம நிறுத்தி வச்சிருக்கோம். இதோட என்னோட விலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு வெறும் 6,45,000 ரூபா தான் வருதுங்க. ஃபுல் ஃபினான்ஸ் கூட பண்ணி கொடுக்கலாங்க. எல்லா வண்டி குவாலிட்டியா இருக்கும். கம்பெனி மெயின்டெனன்ஸ்ல தான் இருக்குங்க சார். அடுத்து பாருங்க, நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா மாருதி செக்மெண்ட்ல, காம்பேக்ட் எஸ்யூவி செக்மெண்ட்ல மாருதி விட்டாரா ப்ரீஸா இருக்கு. ZDI plus model, diesel variant, top end model, 2017 model தான். ஒரே ஓனரு, 1,20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் கூட எல்லாமே இருக்கு. டயர்லாம் நல்ல கண்டிஷன் இருக்கு. ஏபிஎஸ், ஏர்பேக், அலாய்ஸ்லாம் வர மாடல். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு TN 49 number, Thanjavur number. அதே போல பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் 9595 சொல்லிட்டு வாங்கியிருக்காங்க. வண்டி குவாலிட்டியான வண்டி சார். இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பிரைஸ் தான். 7,45,000 ரூபா கேக்குது. அதுல இருந்து நெகோசியபிள் தான், பேசிக்கலாம் சார். காவேரி கார்ஸ்ல மல்டி பிராண்ட் வெஹிக்கிள்னு சொல்லிட்டே இருக்கிறேன். ஆனா மல்டி பிராண்ட் வெஹிக்கிள் இருக்குதான்னு உங்களுக்கே கூட டவுட் வரலாம். ஆனா அதுக்காக வேண்டிய காட்டுறேன் பாருங்க. இப்போ பாருங்க, மாருதி ஸ்விஃப்ட் 2016 கடைசி 17, லோக்கல் நம்பர், கோயம்புத்தூர் நம்பரு. வண்டி தெளிவான வண்டி, 97,000 கம்பெனி சர்வீஸோட இருக்குது. இதனோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 லட்சம் ரூபா தான் கேட்குது. மாருதியில ஸ்விஃப்ட் வந்து நல்லா போயிட்டு இருக்க வெஹிக்கிள் பாருங்க. வண்டி குவாலிட்டியான வண்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாட்டால மான்சா. மான்சா வந்து பார்த்தீங்கன்னா பியூர் செடான்ங்கிற மாதிரி வரும். உங்களுக்கு நல்லா பூட் ஸ்பேஸ் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2011 கடைசி 12 மாடலு. வண்டி தெளிவான வண்டி. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே ஓனர், லோக்கல் நம்பர் தான் sir. TN 41 number, fancy number 456ன்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 3 லட்சம் ரூபா தான் வருதுங்க. வண்டி குவாலிட்டியான வண்டி, டீசல் வண்டிங்க. அடுத்து மல்டி பிராண்ட் வெஹிக்கிள்லேயே நம்மளது ஃபோர்டு ஃபியஸ்டா உங்களுக்கு இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு TN 29 நம்பருங்க. Top end model, AC, power steering, power window, central lock, ABS, air பேக்ல வர மாடல், டீசல் வேரியன்ட். இதனுடைய பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபா தான் கேட்குதுங்க. பிரைஸ் நெகோசியபிள்ங்க சார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா பொலிரோங்க. பொலிரோ BS6 ஆப்ஷனுங்கிற model, AC, power steering, power window, central lock, ABS, air பேக்ல வர மாடல். 2023 மாடல், ஒரே ஓனர், வெறும் 44,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. நாமக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன், TN 28 நம்பருங்கிறதுனால நாமக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இதனுடைய பிரைஸ் பார்த்தீங்கன்னா 9,80,000 ரூபா தான் வருதுங்க. பிரைஸ் நெகோசியபிள்ங்க, பேசிக்கலாம். பொதுவாக மக்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா 7 சீட் வண்டி வேணும், ஒரு ஃபேமிலியில போனால் ஒரு 7 பேர் 8 பேர் போற மாதிரி வேணும் அப்படின்னு விரும்புவாங்க. ஆனா பிரைஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கும் மற்ற ப்ராடக்ட்ல. இதுல பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ கொடுத்துருக்கான். வித் ஏசி, ஏர் பேக், ஏபிஎஸோட வந்துருங்க.
இதுக்கு வந்து 39 நம்பர், திருப்பூர் நம்பர், ஒரே ஓனருங்க. 2023 மாடலுங்க. 17,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபினான்சியல் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 டு 4.50 வரலாம் லோனே பண்ணி கொடுக்கலாம். இது 5.90 தான் கேட்குது, அனுசரிச்சு கிடைக்கும். ஈகோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாமக்கல் நம்பர், TN 28 number, 2023 model, ஒரே ஓனர் வண்டி, ஏபிஎஸ் ஏர்பேக்கோட வந்துருது. வெறும் 6 லட்சம் ரூபா தான் கேட்குது சார். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் தான் பொழுதுனிக்கு சொல்லிட்டே இருக்கேன், உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், multi brand vehicle, multi brand vehicle showroom அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ப்ரீ ஓன் கார்ல நம்ம காவேரி கார்ஸ்ல பார்த்தீங்கன்னா மல்டி பிராண்ட் வெஹிக்கிள் சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஃபோக்ஸ்வேகன் போலோ நம்ம சேலம் ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க சார். TN 54 number, 2011 model, ஒரே owner, diesel variant, Highline model, AC power steering, power central லாக்ல வர மாடல். வெறும் 3,75,000 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க சார். வண்டி குவாலிட்டியான வண்டி. கம்மியா வேணும், டீசல் வண்டி வேணும் அப்படின்னு சொன்னா ஃபோர்டு ஃபிகோ எடுத்துக்கலாம் சார். 2010 மாடலு, ஆக்சுவலாக வந்து ரெண்டே ஓனருங்க, diesel variant, titanium model, AC power central lock, ABS air பேக்ல வரும். வெறும் 2,45,000 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க சார். சார், அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபியட் புட்டோ வெஹிக்கிள், டைனமிக் மாடல், 2016 கடைசி 17, ஒரே ஓனர், பெட்ரோல் வேரியன்ட், 86,000 ஏசி சென்ட்ரல் லாக்ல வர மாடல். இதனோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3,40,000 ரூபாய்க்கு கொடுக்கலாம். வண்டி குவாலிட்டியான வண்டிங்க. மாருதி எர்டிகால வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்மார்ட் ஹைபிரிட்ல சிஎன்ஜியோட வேணும்னு நிறைய கஸ்டமர் கேட்கறாங்க. இது பாருங்க, 21 மாடல், ஒரே owner, local registration, TN 56 number, சிஎன்ஜியோட இருக்குங்க சார். பிரைஸ் பார்த்தீங்கன்னா 9,90,000 ரூபா தான் கேட்குது. பிரைஸ் நெகோசியபிள்ங்க சார். வணக்கம், காவேரி கார்ஸ் சக்திவேலன் பேசுறேன் சார். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க வந்து டாடா டியாகோ கேட்க, 2019 model, AC power steering, power central lock, ABS air பேக்கோட வர மாடல். வண்டி குவாலிட்டியா இருக்கும். ஒரே ஓனர், கோயம்புத்தூர் நம்பர். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 4,90,000 ரூபா கேட்குது, அனுசரிச்சு கிடைக்கும் சார். இதை பத்தி டீடைல்ஸ் போட்டோஸ் வேணும்னா ஸ்கிரீன்ல வர நம்பருக்கு டயல் பண்ணுங்க, நான் ஷேர் பண்றேன். வந்து மாருதி ஸ்விஃப்ட் பக்கத்துல இருக்கிற ஏரியாவுக்கு பக்கத்து நம்பரா இருந்தா பரவாயில்ல, TN 34 number வேணும் கேட்குற கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா 2010 மாடலு, ஒரே ஓனரு, டீசல் வேரியன்ட், வண்டி குவாலிட்டியான வண்டி, 3,75,000 ரூபா தான் கேட்குது, அனுசரிச்சு கொடுக்கணும் சார். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற வண்டி செவர்லெட்ல பீட்டுங்கிற மாடலு, 2012 மாடல், ஒரே ஓனர், டீசல் வண்டி. விலை கம்மியா டீசல் வண்டி வேணும்னா இது எடுத்துக்கலாம் சார். இது 2,40,000 ரூபாய் தான் கேட்குது, அனுசரிச்சு கிடைக்கும் சார். சார், மாருதியில வேகனாருங்க சார். 2014 மாடலு, ஒரே ஓனர், விஎக்ஸ்ஐ மாடலுங்க சார். பவர் சென்ட்ரல் லாக்ல வர மாடலு. வண்டி 40,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கம்பெனி மெயின்டெனன்ஸ் தான். 3,75,000 ரூபா கேட்குதுங்க சார். பிரைஸ் நெகோசியபிள் சார். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற வண்டியெல்லாம் காட்டணும், நம்ம ஷோரூம்ல இருக்கிற வண்டியெல்லாம் காட்டணும். இது போக பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் டு கஸ்டமர் சேல்ஸ் பண்ற மாதிரி வெளியிலயும் எடுத்து கொடுப்போம். அது போக நம்மள்ட்ட ஸ்டாக் யார்டு இருக்கு. அங்கே யார்டுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 வண்டி இருக்கு. உங்களுக்கு தேவையான வண்டி எல்லாமே எடுத்து கொடுத்துடலாம். நமக்கு எல்லா பட்ஜெட்லையும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதே டைம்ல ஃபினான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 20-30 பேங்க் வந்து டைஅப் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் கம்மி பண்ணி எல்லாத்துக்குமே பண்ணி லோன் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லா கஸ்டமருக்கும் வண்டி நம்ம கொடுக்கணுங்கிறது தான் நம்மளோட நோக்கமே. அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ஸ்கீமாக இப்போ ஜிஎஸ்டியில் வந்து ப்ரைஸ் குறைஞ்சதுனால நம்ம யூஸ்டு கார் வெஹிக்கிளுக்கும் ப்ரைஸ் ரெடியூஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தீபாவளி நெருங்கி வரதுனால தீபாவளியில் எல்லா கஸ்டமரும் ஹாப்பியாக இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி அவங்களுக்கு வேண்டி இப்போ இன்னைக்கு எடுக்கிற கஸ்டமர், இன்னையிலிருந்து எடுக்கிற கஸ்டமருக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒரு 5000 ஒர்த்துக்கு அக்சசரிஸ் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். காவேரி கார்ஸில் பொறுத்தளவுக்கு மற்ற டீலர்கிட்ட எடுக்கிறதுக்கும் நம்மகிட்ட எடுக்கிறதுக்கு என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, நம்ம கொடுக்குற வெஹிக்கிள் எல்லாமே குவாலிட்டி வெஹிக்கிள் மட்டும் தான் கொடுப்போம். மற்ற ஏதோ இஷ்யூஸ் இருக்கக்கூடாது. அதே டைம் இன்ஜின் வீக்காக இருக்குது, அது புக்கு பேப்பர் ப்ராப்ளம் அந்த மாதிரிலாம் இருக்காது. நம்மள்கிட்ட நம்மளை நம்பி கண்டிப்பாக வெளியூர்லேருந்து கூட வெளி மாவட்டத்துல இருந்து கூட வந்து எடுக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்குவோம். அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெஹிக்கிள் நம்ம கொடுக்கும் போதெல்லாம் ஃப்ரீ செக்அப் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம், ஜென்ரல் செக்அப் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வெஹிக்கிள் மட்டுமே நம்மளுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். டேரெக்டாக கமிஷன் பேஸில் பண்ணுறதுனால உங்களுக்கு ப்ரைஸ் வாங்குறவங்களுக்கும் சரி, அதே டயத்தில் உங்கள்ட்ட வண்டி ஏதாவது இருந்து செல் பண்ணுறதுனாலும் சரி, அதுக்கும் உங்களுக்கு நல்ல ப்ரைஸ்க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க.